ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மாசி மாதம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். கன்னியா ராசி என்று சொன்னாலே நல்ல புத்தி கூர்மையோடு செயல்படக்கூடியவர்கள். உங்களுடைய புத்திசாலித்தனத்திற்கு மகுடம் சூட்டுவதைப் போல உங்களுடைய ராசிநாதனும் லக்னநாதனும் ஜீவனாதிபதியுமான புதன் பகவான் ஆறாம் இடத்துல நேரடியாக குருவின் பார்வையை வாங்கி கொண்டு சரஸ்வதி யோகத்தில் இருக்கிற போது இந்த மாதம் ஆரம்பிக்கிறது. ஏழாம் இடத்துல சனி பகவான் உங்களுக்கு கண்டகச்சனியாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். பத்தாம் இடத்துல ஜீவனஸ்தானத்துல உத்தியோகஸ்தானத்துல கர்மஸ்தானத்துல பத்தாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். எப்போதெல்லாம் குரு பகவான் பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறாரோ ஆறாம் இடம் பத்தாம் இடம் இரண்டாம் இடத்தை கனெக்ட் பண்ணிடுவார். ஆறாம் இடம் உங்களுடைய வேலை, பத்தாம் இடம் உங்களுடைய உத்தியோகம் தொழில், இரண்டாம் இடம் உங்களுடைய வருமானம். சமசப்தமமாக நூற்றி எண்பது டிகிரியில சுகஸ்தானத்தையும் பார்த்து கொண்டே இருப்பார். ஆறாம் இடத்துல ராகு, சுக்கிரன், புதன், சூரியன் எல்லோரும் அமர்ந்திருக்கிறார்கள். பன்னெண்டாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். ஐந்தாம் இடத்துல மகரத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். இப்படித்தான் இந்த கோச்சார அமைவுகள் இந்த மாதம் ஆரம்பிக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மாசி மாதத்துல பனிரெண்டாம் தேதி அளவில் செவ்வாய் செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்திலே சென்று அமரப்போகிறார். அமர்ந்து குருவின் பார்வையை வாங்கி பன்னெண்டாம் இடத்தை சுபத்துவப்படுத்த போகிறார் மங்கள யோகத்தோடு. இந்த மாதத்தினுடைய பதினெட்டாம் தேதி அளவில் சுக்கிர பகவான் உச்சமடைய போகிறார் மீனத்துல. மீனத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவானை சாந்தப்படுத்த போகிறார். அற்புதமான ஒரு கோச்சாரத்துக்குள் மெல்ல அப்படியே நகர்ந்து வருகிறார்கள் கன்னியா ராசிக்காரர்கள். ராசியா ராசிநாதனுடைய அதீதமான இந்த சர சரஸ்வதி யோக அமைப்புகள் சுபத்துவம் என்பது auditing, accounting, teaching, banking, marketing, media துறை, எழுத்துத்துறை, பத்திரிகை துறை, பேசி பழைப்பவர்கள், இடைத்தரகர்கள், வியாபாரிகள் என்று சொல்லி புதனுடைய துறையில் ஐடி ஐடி கம்பெனியில வேலை செய்யக்கூடியவர்கள், செல்போன்களை வைத்திருப்பவர்கள், ஜோதிடர்கள், யூடியூப் பேஸ்புக்ல செயல்படக்கூடியவர்கள், மீடியா துறையில செயல்படக்கூடியவர்களுக்கு கூடுதல் நன்மைகளும் லாபங்களும் அற்புதமாக செயல்பட காத்திருக்கிறது. இதுவரைக்கும் இல்லாதது போல அதிகமான புத்திசாலித்தனத்தை நீங்களே உங்கள் வாழ்வில் உணர முடியும். எங்கே செல்ல வேண்டும், எங்கே செல்லக்கூடாது, யாரோடு பேச வேண்டும், யாரோடு பேசக்கூடாது, எந்த காயை எப்போது நகர்த்த வேண்டும் என்கின்ற சூட்சுமத்தை அறிய போகிறீர்கள். சரியான அற்புதமான கோச்சாரமாக இருக்கிறது. வேலை இல்லாதவர்களுக்கு நல்லபடியாக கை நிறைய சம்பளத்தோடு வேலை கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அரசாங்க வேலைக்காக காத்து கொண்டிருந்தவர்கள், தேர்வு எழுதிவிட்டு அரசு வேலைக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல கை நிறைய சம்பளத்தோட மனசுக்கு பிடிச்ச இடத்துல அரசு வேலை கிடைக்கும். தனியார் துறையில ஏதாவது ஒரு வேலை தேடி நீங்கள் போனால் இப்போது கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது.
அதாவது ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல இரண்டாம் இடம் என்பது அற்புதமான இடம். இரண்டாம் இடம் பலவீனமாக கூடாது. குருவோட பார்வையில் இரண்டாம் இடம் வலிமையாக இருக்கிறது. பத்தாம் இடத்துல இருக்கிற குரு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார், ஆறாம் இடத்தை பார்க்கிறார், பத்தாம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். சுகஸ்தானம் குருவின் பார்வையில் இருக்க பெரும்பாலான கிரகங்கள் பன்னெண்டாம் இடத்தை பார்த்து கொண்டே இருக்கிறது. பன்னிரெண்டாம் இடம் விரயம். பெரும்பாலான கிரகங்கள் குருவின் பார்வையில சுபத்துவம் அடைந்துதான் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார்கள். சுப விரயங்கள் கண்டிப்பாக இருக்கிறது. சுகஸ்தானம் வலுத்திருக்கிறது. நிலையான சொத்துகள், வண்டி வாகனம், நகை நட்டு, வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், வீடு கட்டலாம். விலை உயர்ந்த ஆடைகள், நகைகளை வாங்குவதற்கு சரியான காலமாக இருக்கிறது. சுப செலவுகள் செய்து வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி விட முடியும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நான்காம் இடம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய கல்வி, உங்களுடைய அம்மாவினுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய சுக சௌகரியங்கள் எல்லாமே நான்காம் இடம். வண்டி வாகனம், சொத்து பத்து, வீடு வாசல் எல்லாமே நான்காம் இடம் தானே. நான்காம் இடத்தை சம சப்தமமாக குரு பகவானே பார்த்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லை, நான்காம் இடத்தை நான்காம் அதிபதி குரு பார்க்கிறார். உண்மையில சொல்றேன், வண்டி வாகனம், நிலபுலம், வீடு வாசல் வாங்க முடியும், கட்ட முடியும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற கனவோடு காத்து கொண்டிருந்தவர்களுக்கு அவருடைய அவர் அவர்களுடைய தசாபுத்திகளின் அடிப்படையில வெளி மாநிலம், வெளிநாடு செல்வதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. பெரும்பாலான கிரகங்கள் மொய்த்து கொண்டு பன்னிரெண்டாம் இடத்தை சுபத்துவப்படுத்துகின்றன. சரியாக புரிந்து கொள்ளுங்கள். தூர தேசம் செல்ல வேண்டும் என்ற கனவோடு இருப்பவர்களுக்கு அந்த கனவுகள் எல்லாம் நிறைவேற போகிறது. ஒரு கல்வி விடயமாக, வியாபார விடயமாக, உத்தியோக விடயமாக, தொழில் விடயமாக, ஒரு டூராக கூட வெளிநாடு சென்று வர முடியும். வெளிநாட்டிலே சென்று சென்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அந்த நாட்டிலேயே நல்ல வேலை கிடைப்பது, அந்த நாட்டிலே கை நிறைய சம்பளத்தோட நல்ல வருமானம். அதாவது வெளிநாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஜோதிட சொந்தங்களுக்கு அந்த நாட்டிலேயே எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. பிஆர் கிடைப்பது, சிட்டிசன்ஷிப் கிடைப்பது, ஒரு கிரீன் கார்டு கிடைப்பது, அட்லீஸ்ட் விசா என்றாலும் கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். ஏற்றுமதி இறக்குமதி இந்த அடிப்படையில் நீங்கள் செயல்பட்டுக் கொண்டிருந்தால் கூடுதல் நன்மைகளை நீங்கள் பார்க்க முடியும். அந்நிய வருமானம் வருவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. கண்டக சனி பகவான் நேரடியாக ச சம சப்தமமாக நூற்றி எண்பது டிகிரியில ராசியை பார்த்து கொண்டு சற்று பிடிவாத குணத்தையும் ஒரு தயக்கம், பயம், பதட்டம், சோகம், பிடிவாதம், குழப்பம், கலக்கம் இது போல கொடுத்து கொண்டிருந்தார். இந்த மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு தோராயமா ஒரு பதினெட்டாம் தேதி அளவில் உச்ச சுக்கிரனை சேர்த்துக் கொள்ள போகிறார். குருவின் வீட்டுல உச்ச சுக்கிரனோட அதீத சுபத்துவத்தை சனி பகவான் அடைகிறார். உண்மையில சொல்றேன், இந்த மாசத்தின் பிற்பகுதியில அற்புதமான நன்மைகள் உங்களுக்காக காத்திருக்கிறது. கண்டக சனி பகவான் கண்டக சனியாக செயல்படாமல் உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதியை போல செயல்பட போகிறார். மாதத்தினுடைய பிற்பகுதியில, மாதத்தினுடைய முற்பகுதியை விட மாதத்தினுடைய பிற்பகுதி அற்புதமான யோக அமைப்புகளோடு அற்புதமாக இருக்கிறது. சுக்கிரன் உங்களுக்கு ரெண்டு ஒன்பது கூடியவர், தனாதிபதி, பாக்கியாதிபதி, ஏழாம் இடத்தில் அமர்ந்து உச்சமடைந்து ராசியை பார்க்க போகிறார். கண்டக சனியை புனிதப்படுத்தி இருக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாழ்க்கையில நல்ல காலங்கள், சரியான ஒரு கோச்சாரம் வருவது என்பது அபூர்வம், அத்தி பூத்தது போல. இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில தோராயமா ஒரு பதினெட்டாம் தேதிக்கு பிறகு அற்புதமான பொற்காலம் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதற்கு முன்பு கூட சுமாராக இருக்கிறது. மாதத்துடைய பிற்பகுதி அற்புதமாக இருக்கிறது. தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும்.
சனி பகவானுக்கு அதீத சுபத்துவம் கிடைத்திருக்கிறது. கல்மண் ஏற்றி இறக்குபவர்கள், கிரஷர்ல வேலை செய்பவர்கள், ரோடு போடக்கூடியவர்கள், அதாவது ரோட் கான்ட்ராக்ட் எடுத்து அரசுல கான்ட்ராக்ட் எடுத்து செய்யக்கூடியவர்கள், ரோட்டு வேலை செய்யக்கூடியவர்கள், கடைநிலை ஊழியர்கள், துப்புரவு பணியாளர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு கூடுதல் நன்மைகளும் லாபங்களும் நடக்க காத்திருக்கிறது. அதாவது குடிக்கக்கூடாத திரவங்கள் எல்லாமே சனி பகவான் தானே. பெட்ரோல் பங்க் வைத்திருப்பவர்கள், அங்கே வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகள், மதுபான கடை வைத்திருப்பவர்கள், அங்கே வேலை செய்யக்கூடிய ஊழியர்களுக்கு கூடுதல் லாபங்களும் நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. மரத்தளபாடங்கள் விற்பனை செய்பவர்கள், இரும்பு கடை வைத்திருப்பவர்கள், காயிலாங்கடை வைத்திருப்பவர்கள், அதாவது வாகன உதிரி பாகங்கள் விற்பனை செய்பவர்கள், மெக்கானிக் செட் வைத்திருப்பவர்கள், தேங்காய் வியாபாரம் செய்பவர்கள் அனைவருக்குமே கூடுதல் லாபங்களும் நன்மைகளும் காத்திருக்கிறது. மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் நல்லபடியாக கும்பத்தில் அமர்ந்து குருவின் பார்வையை வாங்கி சரஸ்வதி யோகத்திலே மாதம் முழுவதும் இருக்கிறார். மாணவ கண்மணிகள் கல்வியில முன்னேற்றமாக போகலாம். குடும்ப பெண்களுக்கு மனதில மகிழ்ச்சி இருக்கும். உடல் ஆரோக்கியம் ஏற்படும். வயதான பெரியவர்களுக்கு மனதில நிம்மதி இருக்கும். உடல் ஆரோக்கியம் ஏற்படும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வேலை வாய்ப்புக்கு நீங்கள் காத்து கொண்டிருந்தால் கை நிறைய சம்பளத்தோட நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பத்தாம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறார். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச இடத்துல இடமாற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மாற்றங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. என்ன இருந்தாலும் மாத மாதத்தினுடைய முற்பாதியை விட பிற்பாதி அற்புதமாக இருக்கிறது. தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசிநாதன் சுபத்துவமாக இருக்கிறார். உங்களுடைய தனாதிபதியும் உங்களுடைய பாக்கியாதிபதியுமான சுக்கிர பகவான் உச்சமடைய இருக்கிறார். ஆறாம் இடத்திலே அத்தனை கிரகங்கள் அமர்ந்திருந்தாலும் குருவின் பார்வையில சுபத்துவமாகத்தான் இருக்கிறார்கள். பன்னெண்டாம் இடம் வலுத்திருக்கிறது. நிச்சயமாக சொல்கிறேன், விரயங்கள் இருக்கிறது. பயணங்கள் பயணங்களால் நன்மை இருக்கிறது. ஒரு அன்னதானம் கொடுக்கலாம், கோயில் யாத்திரை சென்று வரலாம். பன்னெண்டாம் இடம் நல்ல சுபத்துவமாக வலிமையாக இருக்கிற போதுதான் நீங்கள் பிக்னிக் சென்று வர முடியும். நல்ல அற்புதமான அனுபவங்கள் கிடைக்கும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாய்ப்பு என்பது இன்னொரு தடவை வராது. கன்னியா ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சரஸ்வதி யோகத்தில் இருக்க, உங்களுடைய தனாதிபதியும் உங்களுடைய பாக்கியாதிபதியும் உச்சமடைய, பத்தாம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய குருநாதன் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை வலிமைப்படுத்திக் கொண்டிருக்க, வேலை கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. தனஸ்தானம் இரண்டாம் இடம் தனாதிபதி தனகாரகர் குருவின் பார்வையிலேயே இருக்கிறது. உண்மையில சொல்றேன், எந்த எக்ஸ்பெக்ட்ல பார்த்தாலுமே எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்குது. கன்னியா ராசிக்காரர்களுக்கு கண்டகச்சனி பகவான் கூட மாதத்துடைய பிற்பகுதியில மாதத்தினுடைய பிற்பகுதியில உச்ச சுக்கிரனை சேர்த்துக்கொண்டு வாளை சுருட்டி கொண்டு நல்ல புள்ளியாக சாந்தமாக இருக்க போகிறார். உண்மையில சொல்றேன், காற்று உங்கள் பக்கம் அப்படியே வீசிக்கொண்டிருக்கிறது. புதிய முயற்சிகளை எடுத்து வெற்றி வாகை சூடலாம். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது அந்த மாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல இந்த மாசி மகம் என்பது அற்புதமான ஒரு வாய்ப்பு. அந்த மாசி மகத்துல மக நட்சத்திரம் மாசி மாதத்திலே வருகிற போது நீங்கள் இறை வழிபாடுகளில் ஈடுபடுகிற போது முன்னோர்களின் சாபங்க சாபத்திலிருந்து அப்படியே விடுபட முடியும். மாசி மாதத்திலே வரக்கூடியது மிக அற்புதமான ஒரு விடயம் மகா சிவராத்திரி. மகா சிவ சிவராத்திரி நன்னாள்ல நீங்கள் விரதம் இருந்து இறைவனை வழிபடுகிற போது உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஆற்றல் மேல் நோக்கி வந்து எல்லா விதத்திலும் ஒரு திறமையான மனிதனாக நீங்கள் ஆகுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. மாசி மாதம் அற்புதமான மாதமாக இருக்கிறது.
மாசி மாதத்திலே வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நன்னாள்ல விரதம் இருந்து விநாயக பெருமானை நீங்கள் வணங்குகிற போது தடைகள் விலகும், வெற்றிகள் குவியும். நீங்கள் எந்த ராசி எந்த லக்கணமாக இருந்தாலும் பிள்ளையாரை வணங்கி விட்டு தான் மற்ற தெய்வங்களையே வணங்க வேண்டும். விநாயக பெருமானை வணங்க வணங்க தடைகள் அப்படியே விலக போகிறது, வெற்றிகள் அப்படியே குவிய போகிறது. கோச்சார அமைப்புல என்னால் உங்களுக்கு எந்த தீய பலனும் சொல்ல முடியவில்லை. உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல சூரியன் பாபத்துவமாக இருந்தால், ராகு கேது சனி செவ்வாயோடு சேர்க்கை தொடர்புல சற்று பாபத்துவமாக இருந்தால், நீங்கள் பட்டம் பதவி ஆளுமை அதிகாரம் அங்கீகாரத்தில் இருப்பவராக இருந்தால் சற்று கூடுதல் உஷாராக இருக்க வேண்டும். என்னதான் உங்களுடைய பாக்கியாதிபதி உச்சமடைந்தாலும், சுக்கிர பகவான் உச்சமடைந்தாலும், சுக்கிரன் சனியோடு சேர்க்கிற போது எதிர்பாலினத்தவர்களால உங்களுக்கு ஏதாவது தீங்கு நடப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அவரவர் பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல சுக்கிரன் செவ்வாயோடு சேர்க்கிற போது பாவத்துவம் இல்லை, அது பிருகுமங்கல யோகம். சுக்கிரன் சனியோடோ கேதுவோடோ ராகுவோடோ ஏதோ ஒரு தொடர் தொடர்பில் இருக்கிற போது சற்று பாவத்துவமாக உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இருந்தால், கோச்சாரத்துல சுக்கிரன் சனியோடு தொடர்புக்கு வருகிற போது ஆண் என்றால் பெண், பெண் என்றால் ஆண், இந்த ரெண்டு விடயத்திலே முசாராக இருக்க வேண்டும். மற்ற எந்த தீய பலனும் சொல்ல முடியவில்லை. அற்புதமாக இருக்கிறது. இந்த வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டு வாழ்வில் வளர வேண்டும், மலர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மாசி மாதம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN ASTRO center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.